உங்கள் அன்பு தம்பி, உங்கள் அன்பு சகோதரர் அண்ணாமலையை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும், அவனோடு நிற்க வேண்டும், ஒரு அரசியல் மாற்றத்திற்கு நாம் துணை இருக்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள் தாய்மார்களுக்கு இந்த நேரத்திலே முதல்ல நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு தெரியும், இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மறுபடியும் ஆட்சி கட்டளை அமர போறார். நமக்கு தெரியுங்க ஐயா, எந்த மாற்று கருத்து இல்லை, யாருக்கு சந்தேகம் இல்லைங்க ஐயா. ஏங்கண்ணா, நிச்சயமாக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர போறாங்கம்மா, எந்த மாற்று கருத்து நமக்கு இல்லை. மோடி அவர்கள் இதுபோல் 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் கூட நம்முடைய எம்பி பாத்தீங்கன்னா மௌன விரதம் பண்ணிட்டு பார்லிமெண்ட் போயிட்டு திரும்பி வந்துட்டார். அதனால உள்ளூர் பிரச்சனைக்கு எதுவுமே தீர்வு இல்லை நமக்கு. இன்னைக்கு உள்ளூர்ல பிரச்சனையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, விவசாயத்துக்கு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, விசை தொழில் பிரச்சனை, கைத்தறி பிரச்சனை, இதெல்லாம் இருக்குது நம்ம. இதெல்லாம் சரி பண்ணுவதற்கு இந்த 5 ஆண்டுகளை ஒரு வாய்ப்பாக நீங்கள் தர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைப்பது மட்டும் இல்லாமல், ஜூன் 4, 2024 ஜூன் 4, 2025 முடியும் பொழுது இந்த விசைத்தறி கைத்தறி பிரச்சனையை முழுமையாக நாங்கள் தீர்த்திருப்போம். நல்ல ஒரு வருஷம் வேணுங்க ஐயா நேரம். சோமனூர்ல ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டு அதன் பிறகு நூல் வங்கி மூலமாக நூல் விலையை சீரமைத்து, அதன் பிறகு யாரெல்லாம் விசைத்தறி கைத்தறி மூலமா இருக்கிறாங்களோ சோலார் மின்தகடு கொடுத்து 75% மானியம் கொண்டு வர உறுதியாக முயற்சி எடுத்து ஒரு வருட காலத்துல சரி பண்ணி கொடுத்துறோம் நம்ம. நான் கூட இந்த புளியம்பட்டி இந்த பாயிண்ட்ல பேசி முடிச்சதுக்கு அப்புறம் யார் வீடு அண்ணன் கோபாலசாமி அவர் இல்லத்திற்கு உணவு இருந்த போறாங்க ஐயா. ஏன்னா அவரு வந்து விசைத்தறி கைத்தறி விசைத்தறியில் இருக்கக்கூடிய இதே ஊர் கோபாலசாமி வீட்டுக்கு தான் உணவு இருந்து போறாங்க. காரணம், உங்களுக்கு நம்பிக்கை அளிப்பதற்காக, நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம், இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கை அளிப்பதற்காக. அதே போல இன்னைக்கு விவசாயம் குழந்தைங்களாம் பாருங்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறதுக்கான காரணம், நீங்க தங்கம் இன்னைக்கு நீங்க ஓட்டு போடாம இருக்கலாம், ஆனா எங்களுடைய அரசியல் உங்களுக்கான அரசியல் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது உங்க அப்பா அம்மாக்கு தெரியும். அடுத்த 25 ஆண்டுகள் ஒரு வளர்ந்த நாட்டுல நீங்க இருக்கணும். ஏழை தாயினுடைய குழந்தையாக இருந்தாலும் பணக்கார தாயினுடைய குழந்தையாக இருந்தாலும் கல்வி சமமாக இருந்தால் ஒரே தலைமுறையில எல்லாம் சரியாயிருங்க. இந்த கல்வி சமமில்லாத பிரச்சனை தான் ஏழை பணக்காரன் என்கின்ற வேறுபாடு நம்ம ஊருக்குள்ள இருக்கு, சமுதாயத்தில் இருக்கு. ஆனால் தரமான கல்வியை கொண்டு வர்றோம். 4 நவோதயா பள்ளிகள் முற்றிலும் இலவசமாக மோடி ஐயாவுடைய 4 உலகத்தரம் வாய்ந்த நவோதயா பள்ளிகளை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வருகின்றோம். ஆனைமலை நல்லாறு திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தி கொடுக்கிறோம்.
8.5 TMC தண்ணியை கொண்டு வர்றோம். ஊர்ல இருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எல்லாம் தேக்கிங்கம்மா, நிலத்தடி நீரை உயர்த்தி கொடுக்கிறோம். இதையெல்லாம் செய்ய முடியும் என்றால் ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, தாமரை சின்னத்தால் மட்டும்தாங்க செய்ய முடியும். காரணம், ஆட்சிக்கு நாம் வரப்போகின்றோம். அதனால் உறுதியாக உங்களோடு இருந்து நாங்கள் செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற உறுதி உங்களுக்கு அளிக்கிறோம். அதே நேரத்துல நம்முடைய கணக்கெடுக்கப்படி 50 குடும்பங்களுக்கு இங்கே மோடி வீடு வேண்டும் என்கின்ற கணக்கு நம்ம கட்சிக்காரங்க எடுத்திருக்கிறாங்க. 50 வீடு இந்த ஊருக்கு 50 வீடு வந்து மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று அதற்கும் உத்தரவாதம் கொடுத்து நம்முடைய மோடி ஐயா கட்சியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க தேர்ந்தெடுத்த உடனே சாங்ஷன் ஆர்டர் கொண்டு வந்துடணும். இன்னைக்கு மாற்று கட்சிகள் இருக்கும்போது என்ன, நீ திமுகவா, நீ திமுக இல்லையா, நீ அடுத்து வா, நீ 2 வருஷம் கழிச்சு வா, உனக்கு நான் பஞ்சாயத்து தலைவர் ரெக்கமெண்டேஷன் வாங்குறேன். அதெல்லாம் உடைத்து 50 குடும்பங்களுக்கும் ஒரே நேரத்துல மோடி ஐயாவுடைய இலவச வீடு திட்டத்திற்காக அப்ரூவலை கொண்டு வந்து கொடுத்துருவோங்கம்மா. பட்டா இல்லாமல் 70 குடும்பங்கள் இந்த ஊர்ல இருக்கிறாங்க. பட்டா இல்லை, உங்களுக்கு நிரந்தர பட்டா இல்லை, அதற்காக ஏற்பாடு செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற 3 வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்து விட்டு சுற்றிருக்கின்ற வெயில பொருட்படுத்தாம ஊரினுடைய பொதுமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஆதரவு தாமரை சின்னத்திற்கு இருக்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மாற்றம் வேண்டும் என்றால் மாத்தி ஓட்டு போடணும். மறுபடியும் சொல்றேன், மாற்றம் வேண்டும் என்றால் மாத்தி ஓட்டு போடணும். அதே மாதிரி ஓட்டு போட்டோம்னா இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் அதே மாதிரி இருக்கும். 70 ஆண்டு காலமாக எப்படி வச்சிருக்கிறாங்களோ அப்படியே வைத்திருப்பார்கள். மாற்றத்திற்காக மாத்தி ஓட்டு போடுங்க. இந்த முறை தாமரைக்கு போடுங்க, மோடியையாக போடுங்க, உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalaiக்கு ஓட்டு போடுங்க. தாமரை சின்னத்துல நிச்சயமாக மாற்றி காட்டுகின்றோம் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்துவிட்டு உங்கள் அன்புக்கெல்லாம் கட்டுப்படுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய மண்டல துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ராஜ்குமார் அவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் பாலசுந்தரம் கனகராஜன் அவர்கள், கிளை தலைவர்கள் கணேஷ் செங்கோட்டப்பன் சுரேஷ் அவர்கள், தொழில் பிரிவு மண்டல தலைவர் ஜெயக்குமார் அவர்கள், ஊருடைய முக்கியஸ்தர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி கழக செயலாளராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் ஐயாவுக்கும் நன்றி தெரிவித்து, அண்ணே ஐயா கீழே வர்றேங்க ஐயா, நன்றி தெரிவித்து அன்பு பாராட்டி நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.